சென்னை ராயபுரம் தொகுதிக்குட்பட்ட மின்ட் மாடர்ன் சிட்டி பகுதியில் தெருக்களில் குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் நிர்மல் வழங்க கேட்கலாம். நிர்மல், வணக்கம். இந்த தேங்கி நிற்கக்கூடிய இந்த மழை நீரால் என்ன மாதிரியான சிக்கலை மக்கள் எதிர்கொள்றாங்க அந்த பகுதியில் இருக்கவங்க?
வணக்கம். சென்னை ராயபுரம் தொகுதிக்குட்பட்ட மின்ட் மாடர்ன் சிட்டி பகுதியில் நீண்ட நாட்களாக போஜராஜ நகர் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தாழ்வான பகுதி என்பதால் பரவலாக மழை பெய்யும் பொழுது தண்ணீர் தேங்கி நிற்கும் உள்ள சூழலில் தற்போது புயலின் காரணத்தால் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த சூழலில் தண்ணீர் முழங்கால் அளவு தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் முடிவடையாத சுரங்கப்பாதையில் தண்ணீரால் நிரம்பியுள்ளது. அதே போல் கொருக்குப்பேட்டை, கண்ணன் தெரு, ஏகாம்பரம் தெரு போன்ற தெருக்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் சாலையில் வாகனங்கள் வெளியே நிறுத்தி வைத்திருந்த வாகனங்கள் பழுதடைய சூழ்நிலை உருவாகியுள்ளது. இது குறித்து உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள் தண்ணீரை வெளியேற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி நிர்மல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.